Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 25, இறை வார்த்தை 4. ஏழைகளுக்கு நீர் அரணாயிருக்கின்றீர், வறியவனுக்கு அவன் துன்பத்தில் உறைவிடம் நீரே. இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீடிய சாந்தம் உள்ளவரே உமக்கு நன்றி ஐயா. நல்ல விதைகளை விதைப்பவரே உமக்கு நன்றி ஐயா. என்மேல் அன்பு கூறுகிற தந்தையே உமக்கு நன்றி ஐயா. உம் பார்வையில் விலையேற பெற்றோளாக என்னை அழைத்தவரே உமக்கு நன்றி ஐயா. அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறியவரே உமக்கு நன்றி ஐயா. என் தூயவரான என் தந்தையே உமக்கு நன்றி ஐயா. கடலுக்கு வழியை ஏற்படுத்திய தந்தையே உமக்கு நன்றி ஐயா. நோயில் ஜெபி குணமடையலாம் என்றவரே உமக்கு நன்றி ஐயா. முற்கால நிகழ்ச்சியை பற்றி சிந்திக்காதிருக்க சொல்கிற தந்தையே உமக்கு நன்றி ஐயா. புதிதான செயல்களை எனக்கு செய்கிற தந்தையே உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. தாகம் உள்ளவர் மேல் தண்ணீரை ஊற்றுவேன், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஓட செய்வேன் என்று சொன்னவரே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி அப்பா. ஏழைகளுக்கு நீர் அரணாய் இருக்கின்றீர், வறியவனுக்கு அவன் துன்பத்தில் உறைவிடமாய் இருக்கிறீர் அப்பா. பாருங்க, ஏழைகளுக்கும் திக்கற்றோர்களுக்கும் அனாதை ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் நீர் அரணும் கோட்டையுமாய் இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிற அன்பு இறைவன் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஏழ்மையான உள்ளத்தை கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அரணும் கோட்டையுமா இருந்து பாதுகாத்து வழிநடத்தப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. துன்பத்தில் இருக்கவனுடைய கண்ணீரை துடைப்பேன், கவலையை போக்குவேன், வேதனை நீக்குவேன், சுகம் தருவேன், சமாதானம் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. துக்கத்தெல்லாம் நான் சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. அப்படி ஒரு மனநிலை இந்த நாளில் எங்களுக்கு நீ தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அன்று நீர் எவ்வளவு அற்புதங்களை செய்தீரப்பா. எலியாவை காகம் கொண்டு போஷித்தீராண்டவரே. எலியாவுக்கு அப்பா பசி பட்டினிலா இருந்த அந்த மகனுக்கு காகத்தை கொண்டு அப்பத்தையும் தண்ணீரை கொடுத்து நீர் வழி நடத்தினீர் ஆண்டவரே. அதே போல எலியாவின் வார்த்தை கேட்டு சாறிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையாதபடி நீ பார்த்து கொண்டீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, நீர் செய்த அதே அற்புதமான செயல்களை அந்த எலியா மூலம் அந்த விதவை வீட்டில் செய்ய செய்தீர் ஆண்டவரே. அப்பா, ஏழ்மையான பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்குறப்பா, வறுமையில வாடிட்டு இருக்காங்கப்பா.
ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நேரத்துல நாங்கள் நினைவு கூர்ற ராஜாவே, அவர்களுக்கு உணவு கொடுங்க, உடையை கொடுங்க, இருப்பிடத்தை கொடுங்க, பொருளாதாரத்தை கொடுங்க, அவர்களோட வாழ்க்கை தரத்தை நீங்க உயர்த்த போவதற்காய் நன்றி ஆண்டவரே. யாரிடத்துல செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை உடைய மாத்திரமே இருக்கு. யார் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு படைத்தவர் நிச்சயமாய் பாதுகாப்பார். வானத்த பறவைகளை பார், அறுப்பதில்லை, நூற்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதில்லை, அவற்றிற்கும் நான் உணவளிக்கிறேன் சொன்ன தேவன் அப்பா, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, துன்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து பாதுகாப்பை கொடுத்து அவருடைய துன்பத்தில் நீர் கூட இருந்து அவர்களை அப்பா அதிலிருந்து தூக்கி நிலை நிறுத்த போவதற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. விடுகின்ற பொழுது நல்ல வளமான நலமான எதிர்காலத்தின் நாளாக நீர் ஒவ்வொருவருக்கும் அமைத்து தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமீன்.